R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Chhattisgarh மாநிலத்தில் பாஜக தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. விஷ்ணு தியோசாய் முதல்வராக பொறுப்பு வகித்து வருகிறார். இந்த மாநிலத்தில் மஹ்தாரி வந்தன் யோஜனா என்ற திட்டம் செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமைத் தொகை சார்பில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போலவே Chhattisgarh மாநிலத்தில் திருமணமான பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த தொகை பயனர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். இந்த திட்டத்தின் மூலம் ஆயிரக்கணக்கானோர் பயன்பெற்று வருகிற நிலையில் சமீபத்தில் பயனாளிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வில் பகீர் கிளப்பும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த திட்டத்தின் பயனர் ஒருவரின் பெயர் sunny leone என இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதோடு அவருடைய கணவரின் பெயர் ஜானி சின்ஸ் என இருந்துள்ளது. இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் பாஸ்டர் மாவட்டம் தலூர் கிராமத்தைச் சேர்ந்த வீரேந்திரா ஜோஷி என்பவர் sunny leone பெயரில் போலி வங்கிக் கணக்கை தொடங்கி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வாங்கியுள்ளது அம்பலமானது. இந்த விவகாரத்தில் அதிகாரிகள் ஆய்வு நடத்தியதில் இந்த மோசடி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. உடனடியாக அந்த வங்கிக் கணக்கிற்கான உதவித்தொகை நிறுத்தப்பட்டதுடன் வீரேந்திர ஜோஷி மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வீரேந்திர ஜோஷி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து இதுவரை அவர் எவ்வளவு பணம் பெற்று வந்துள்ளார் என்பது குறித்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக பேசிய மாவட்ட ஆட்சியர் ஹரிஸ், சத்தீஸ்கரின் பஸ்தார் பகுதியில் உள்ள தலூர் மாவட்டத்தில் இந்த மோசடி அரங்கேறியுள்ளது. இது குறித்து விரிவான விசாரணை நடத்தி வங்கிக் கணக்கை பறிமுதல் செய்ய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம் என தெரிவித்தார். பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஆளும் பாஜக மற்றும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டுள்ளது. மஹ்தாரி வந்தன் யோஜனா திட்டத்தில் பயனடையும் ஐம்பது சதவீத பயனாளிகள் போலி கணக்குகள்தான் என மாநில காங்கிரஸ் தலைவர் தீபக் பைஜ் குற்றம் சாட்டியுள்ளார். பிரபல நடிகை sunny leone பெயரில் போலி கணக்கை உருவாக்கி அரசு திட்டத்தில் மோசடி செய்த விவகாரம் chhattisgarh மாநிலத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.